ஏகம் அநேகம் அமோகம் அனுதினம் என்னுள் வந்து ரங்கட்டும் எல்லாம் வல்லவரே ஆண்டவனே முழுமுதற் கடவுளே அப்பனே நாயகனை பற்றி பற்றி. வணக்கம். சுக்ரன் ஜோதிட பயிற்சி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இன்றைய தினம் நம்முடைய குழுவிலே ஒரு ஆணின் ஜாதகம் ஒன்றினை ஆய்வுக்காக கொடுத்திருந்தோம். அந்த ஜாதகத்தை தற்சமயம் முற்றிலுமாக ஆய்வு செய்வோம். 27/12/1974 வருடம் பிறந்த ஒரு ஆணின் ஜாதகம் ஒன்றினை ஆய்வு செய்வோம். அந்த ஜாதகர் பிறந்திருப்பது பார்த்தோமேனால் இரவு 9 மணி அளவிலே பிறந்திருக்கிறார். இந்த ஜாதகர் பார்த்தோமேனால் ஆணின் ஜாதகம் ஆகும். இந்த ஜாதகர் பிறந்திருக்கக்கூடிய லக்னம் என்று பார்க்கும்போது கடக லக்னத்திலே பிறந்திருக்கிறார். ராசி என்று பார்க்கும்போது ரிஷப ராசியிலே பிறந்திருக்கிறார். ரிஷப ராசி ரோஹிணி 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறார். அதே நேரம் இந்த ஜாதகர் பிறந்த தமிழ் மாதம் என்று பார்க்கும்போது பார்த்தோமேயானால் இந்த சூரியனை கொண்டு நாம் தமிழ் மாதத்தை அறிவோம். அதுபோல இந்த மேசம், அதாவது காலபுருஷ தத்துவப்படி இந்த மேச ராசியில் துவங்கி அந்த தமிழ் மாதங்களை வரிசையாக அடுக்கினோம் என்றால் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. அப்போ இந்த சூரியன் எந்த தமிழ் மாதத்தில் இருக்கிறாரோ அது அந்த ஜாதகன் பிறந்த தமிழ் மாதம். அந்த வகையிலே இந்த ஜாதகன் பிறந்த தமிழ் மாதம் என்று பார்க்கும்போது மார்கழி 12ஆம் தேதி பிறந்த ஒரு ஆணின் ஜாதகம் இது. பொதுவாக ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது ராசி, லக்னம் இவற்றின் வலிமைகளை பார்க்க வேண்டும். குறிப்பாக பார்த்தோமேனால் லக்னத்தின் வலுவை நாம் நன்கு அறிந்து பலனுரைக்கும் போது பலன் துல்லியமாக இருக்கும். அந்த வகையிலே இந்த ஜாதகர் பிறந்திருப்பது பார்த்தோமேனால் கடக லக்னத்திலே பிறந்திருக்கிறார். இந்த கடக லக்னத்திற்கு அதிபதியான இந்த சந்திரன் ஆகப்பட்டவர் மேலோட்டமாக பார்ப்பதற்கு உச்ச பலத்திலே இருப்பது போல தோன்றும். பொதுவாக அதாவது ஒவ்வொரு லக்னத்தை நாம் கணக்கிடும் போது பார்த்தோமேனால் அந்த லக்னங்களுக்கு அது சரமா, ஸ்திரமா, உபயமா என்றெல்லாம் நாம் கணக்கிட வேண்டும். அந்த வகையிலே இந்த கடக லக்னமானது ஒரு சர லக்னமாகும். இப்படி சர லக்னங்களுக்கு பாதகஸ்தானம் என்று பார்க்கும்போது 11ஆம் இடம் பார்த்தீங்கன்னா பாதகஸ்தானமாக வரும். 11ஆம் இடத்து அதிபதி இந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் பாதக அதிபதியாக வருவார். அதுபோல லக்னத்திற்கு 6க்குடைய இந்த குருவாகப்பட்டவர் ரோகாதிபதியாகவும் அவரின் மற்றொரு ஆதிபத்தியம் பாக்யாதிபதியாகவும் வருகிறது. அதே நேரம் லக்னத்திற்கு விரயஸ்தானம் என்று எடுக்கும் போது 12ஆம் இடம் விரயஸ்தானமாகும். இங்கு 12 குடைய அந்த புதனாகப்பட்டவர் விரயாதிபதியாக செயல்படுவார். அதற்கு அடுத்து பார்த்தோமேனால் லக்னத்திற்கு 8 குடைய சனி பகவான் அட்டமாதிபதியாக செயல்படுவார். இவற்றை எல்லாம் குறித்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக ஸ்தான பலன்களை நாம் குறித்து கொள்ள வேண்டும். ஆரம்ப நிலை ஜோதிடர்கள் ஜோதிடம் பயிலக்கூடிய காலகட்டத்திலே இந்த ஸ்தான பலனை குறிக்கும் போதே ஒரு சில விஷயங்கள் குடிபட்டு போகும். அந்த வகையிலே இங்கு லக்னத்திற்கு அதிபதியான சந்திரனாகப்பட்டவர் லக்னத்திற்கு 11ஆம் இடத்திலே இருக்கிறார். இப்போ 1 11 தொடர்பு.
தனாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த சிம்மத்தின் அதிபதியான சூரியனாகப்பட்டவர் லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் தனுசு மனையிலே அமர்ந்திருக்கிறார். 2 6 தொடர்பு என்று போட்டு விட்டோம். அதே நேரம் இந்த 2ஆம் இடத்திற்கு இந்த சூரியன் 5ஆம் இடத்திலே இருக்கிறார். அதாவது 2ஆம் இடத்தை நாம் லக்னமாக பாவிக்கும் போது அவருடைய வீட்டிலிருந்து 5வது மனையான தனுசு மனையில் இந்த சூரியன் அமர்ந்திருக்கிறார். அதுபோல அந்த 3ஆம் இடத்திற்கு சொந்தக்காரனான இந்த புதனாகப்பட்டவர் லக்னத்திற்கு 6ஆம் இடத்திலும் அவருடைய மனையில் இருந்து 4ஆம் இடத்திலும் அமர்ந்திருக்கிறார். இதுபோல ஒவ்வொரு பாவகத்திற்கும் உரிய இந்த ஸ்தான பலன்களை நாம் குறித்து கொள்ளும் போதே எந்தெந்த ஸ்தானங்கள் கெட்டிருக்கிறது என்பதை பார்க்கும் போதே நாம் கண்டுபிடித்தலாம். இப்போ இங்க பாருங்க, 2 6 தொடர்பு, 3 6 தொடர்பு, 4 6 தொடர்பு, 6 8 தொடர்பு, 7 12 தொடர்பு, 8 12 தொடர்பு, 9 8 தொடர்பு, 12 6 தொடர்பு, 11 6 தொடர்பு. பெரும்பாலும் பார்த்தோம்னா 6 8 12 இந்த தொடர்புள்ளே வந்துருது. சரி, நான் முதலில் வந்து இந்த ஜாதகர் குணாதிசயம் என்னவாறாக இருக்கும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். பொதுவாக ஒரு மனிதனின் குணத்தை நாம் கண்டறிவதற்கு லக்னபாவகத்தை கொண்டே அவனின் குணம் என்ன, நிறம் என்ன, பொய் பேசுவானா உண்மை பேசுவானா, நல்லவனா கெட்டவனா, அவனுடைய வாழுகின்ற வாழ்க்கை திறன் இவற்றையெல்லாம் நாம் கண்டறிவதற்கு இந்த ஜாதகனின் லக்ன பாவகத்தை கொண்டும் லக்னாதிபதியை கொண்டும் நாம் முடிவெடுக்க வேண்டும். அந்த வகையிலே இங்கு கடகமனைக்கு சொந்தக்காரனான சந்திரனாகப்பட்டவர் மேலோட்டமாக பார்ப்பதற்கு உச்சபலத்தில் இருப்பது போல இருக்கிறது. ஆனால் இந்த கடகமனைக்கு 11ஆம் இடம் என்பது ஒரு பாதகஸ்தானம் அல்லவா? இப்படி லக்னாதிபதி பாதகம் ஏறுவது சிறப்பா என்று பார்க்கும்போது அது சிறப்பில்லாத நிலை. அதனை காட்டிலும் இங்கு சந்திரன் உச்சபலத்தில் இருக்கிறார் என்பது மேலோட்டமாக தெரிந்தாலும் இந்த சந்திரன் குறிப்பிட்ட பாகை வரை மட்டுமே உச்சபலத்தில் இருக்கிறார். இங்கு சந்திரனாகப்பட்டவர் 21 டிகிரிக்கு மேலே அமர்ந்திருக்கிறார். அப்போ அந்த வகையிலே இங்கு லக்னாதிபதி பாதகம் ஏறி இருக்கிறார். உச்சபலன் என்பது அந்த ரிஷபத்திலே சந்திரன் 3 டிகிரி வரை மட்டுமே உச்சபலம். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதி உச்ச நிலையை தாண்டி குறைந்து கொண்டு வருவார். அந்த வகையிலே பார்ப்பதற்கு வேண்டுமானால் லக்னாதிபதி உச்சம் என்று நாம் வாய்கிழிய பேசலாம். ஆனால் லக்னாதிபதி இங்கே அமர்ந்திருப்பது பார்த்தோமேனால் பாதகஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் இங்கு லக்னாதிபதி வாங்கி இருக்கக்கூடிய சாரம் என்று பார்க்கும்போது பார்த்தோமேனால் தன்னுடைய சுயசாரத்திலே இருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனாகப்பட்ட ரோகி நட்சத்திரத்தில் இருக்க அந்த வகையிலே ஒரு வலுவை கூட்டும். இருப்பினும் இங்கு பாதகஸ்தானத்தில் அமரும் போது பாதகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். சரி, முதலில் இந்த கிரக அடைவுகளை, அதாவது இங்கு நவாம்சம் நாம் கொடுக்கவில்லை, இந்த நவாம்சத்தை நான் கொடுத்து விடுகிறேன். அதாவது நவாம்சத்தை நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். கும்பமனையிலே லக்னம் விழுந்திருக்கிறது. நான் சொல்லிக் கொண்டு இருப்பது அதாவது அம்ச கட்டத்தை நான் கூறுகின்றேன். லக்னம் கும்பத்திலே குரு பகவான், மீனத்திலே குரு பகவான் அம்ச கட்டத்தில் உள்ளார். சனி கேது பார்த்தோமேனால் மேஷமனையிலே சனியும் கேதுவும் அமர்ந்திருக்கிறது. கடகராசியிலே சந்திரன் சூரியன் இணைவு பெற்று அமர்ந்திருக்கின்றனர். சிம்மத்திலே புதன் அமர்ந்திருக்கிறார். விருச்சிகத்திலே, அதாவது நான் சொல்லிக் கொண்டிருப்பது நவாம்ச கட்டம், விருச்சிகத்திலே ராகுவுடன் சுக்கிரன் இணைந்திருக்கிறார். அதுபோல தனுசு மனையிலே செவ்வாய் மாந்தி அமர்ந்திருக்கின்றனர். நான் இப்ப சொன்னது பார்த்தீங்கன்னா நவாம்ச கட்டத்தை சொன்னேன். இங்கு நம்ம அந்த நவாம்ச கட்டம் சாரத்தை நான் எடுக்கும் போது சொல்லிவிடுவேன். ஆனாலும் நீங்கள் குறித்து கொண்டு அந்த ஜோதிட பயிலக்கூடிய மாணவர்கள் சொல்லக்கூடிய இந்த நவாம்ச கட்டத்தையும் நீங்கள் கையில குறித்து கொண்டு பலனுரைக்கும் போது பலன் நல்ல வகையிலே ஒரு முன்னேற்றமான ஒரு துல்லிய பலன் எடுக்கலாம். அந்த வகையிலே நான் முதலில் லக்ன பாவத்தை பார்த்தோம். இங்கு லக்னாதிபதி உச்சம் பெற்றிருப்பது போல இருந்தாலும் அவர் அமர்ந்திருப்பது 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சரலக்னத்திற்கு பாதகஸ்தானத்திலே கேதுவோடு கூடியிருக்கிறார். அங்கு கேது பகவான் நீச பலன் அடைந்த நிலையிலே இருக்கிறார். சரி, இந்த 11ஆம் இடத்தை யாரேனும் பார்க்கிறார்களா என்று பார்க்கும்போது இந்த 5ஆம் இடத்திலிருந்து இந்த செவ்வாயானவர் பார்க்கிறார். அப்போ லக்னாதிபதி செவ்வாய் பார்த்தால் நாம் சொல்லலாம் இங்கு லக்னத்திற்கு 5 குடையவன் நன்மையை செய்வான் என்று. ஆனால் அவனுடைய காரகத்துவம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செவ்வாய் என்பவர் உணர்ச்சி பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு கோபதாப உணர்வுகளை கொடுக்கக்கூடியவர், சண்டை யுத்தத்திற்கு காரகர் அவர், மண்மனைக்கு சொந்த காரகன் என்றெல்லாம் நாம் சொல்வோம். அந்த வகையிலே இந்த லக்னாதிபதி சந்திரன் பார்க்கும்போது ஜாதகனுக்கு கோபதாப உணர்வுகள் இருக்கும், அவசர முடிவெடுக்கக்கூடியவராக இருப்பார். அதே நேரம் இந்த சந்திரனோடு கேது கூடியிருக்கும் போது பார்த்தோமேனால் ஒரு இனம் புரியாத கவலை எந்நேரமும் இருந்து கொண்டே இருக்கும். சரி, இங்கு இந்த ஜாதகர் படித்தவரா படிக்காதவரா என்பதை நாம் ஆய்வு செய்வோம். பொதுவாக படித்தவரா படிக்காதவரா என்று நாம் ஆய்வு செய்யும் போது ஆரம்ப கல்வியை 2ஆம் பாவகத்தை கொண்டும், அதற்கு அடுத்து உள்ள உயர்நிலை கல்வியை 4ஆம் பாவகத்தை கொண்டும், அதற்கு அடுத்து உள்ள உச்சநிலை கல்வியான அந்த டிகிரி லெவல் என்பதை 9ஆம் பாவகத்தை கொண்டும், அதற்கு அடுத்து உள்ள எபோவ் டிகிரி லெவல் அதாவது மாஸ்டர் டிகிரி லெவல் என்பதை நாம் 11ஆம் பாவகத்தை கொண்டு முடிவெடுக்கலாம். இங்கு அந்த வகையிலே ஆரம்ப கல்வியிலே எந்த ஒரு சுணக்கமும் நம்முடைய பாடத்திட்டங்களிலே கொடுப்பதில்லை. அந்த வகையிலே 2ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்தில் இருந்தாலும் இந்த ஆரம்ப கல்வி என்பது ஒரு பிளே ஸ்கூல் லெவல் அப்படிங்கிறதான் கணக்கு. அப்போ அதுல வந்து நம்ம எங்கேயும் வந்து ஒரு தேக்கம் அடைவதற்கு வாய்ப்பில்லை. சரி, நாம் 4ஆம் இடத்தை பார்ப்போம். உயர்நிலை கல்வி அப்போ 10th இருந்து +2 லெவல் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 4ல மாந்தி பகவான் அமர்ந்திருக்கிறார். 4க்குடைய அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் 6ஆம் பாவகத்திலே அமர்ந்திருக்கிறார். இப்படி 4 6 தொடர்பு என்பது, 4ஆம் பாவகம் என்பது ஜாதகனின் குணம், அதே நேரம் தேக ஆரோக்கியம், உயர்நிலை கல்வி, தாய் தாய் வழி உறவினர்கள் ஆதரவு, வீடு வண்டி வாகன சேர்க்கைகள் எல்லாம் குறிக்கக்கூடிய பாவகம். லக்னத்திற்கு ஒரு புறத்தில் பார்த்தோமேனால் இந்த சுக்கிரன் பாதகாதிபதியாக இருந்தாலும் 4ஆம் இடம் என்பது நமக்கு முக்கியமான ஸ்தானம் அல்லவா? அவன் லக்னத்திற்கு 6ஆம் இடம் செல்வது சிறப்பில்லை. அதே நேரம் இந்த நாளுக்குடைய இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வாங்கி இருக்கக்கூடிய சாரம் என்று பார்க்கும்போது அவரும் சுயசாரத்திலே இருக்கிறார். அப்போ 4ஆம் அதிபதி தனக்கு 3ஆம் இடத்திலே, அதுவும் லக்னத்திற்கு 6லே செல்கிறார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா உயர்நிலை கல்வியிலே, அதாவது +2 லெவலிலே இவருக்கு வந்து ஒரு தேக்க நிலை ஏற்பட்டது. அதனை தாண்டி வருவாரா என்று பார்க்கும்போது நமக்கு இந்த கல்வி நிலைகளை கண்டறிய கல்விக்கு சொந்தக்காரன், இந்த கல்விக்கு அதிபதியான வித்யாகாரகன் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய புதனை நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே இங்கு புதனாகப்பட்டவர் சூரியனோடு கூடியிருக்கிறார். இப்படி சூரியன் புதன் இணைவு என்பது புத ஆதித்யா யோகம் அல்லவா? இந்த புத ஆதித்யா யோகம் இதனை நிபுண யோகம் என்று சொல்வோம். இப்படி சூரியனோடு புதன் இணையும் போது, அதாவது சூரியனுக்கு முதன்மை நண்பரான சூரியனோடு இணையும் புதன் இணையும் போது அந்த புதனின் காரத்துவங்களை சூரியன் ஊக்குவிப்பார். அந்த வகையிலே இந்த சூரியன் புதன் நினைவு என்பது புத ஆதித்யா யோகமாக இருப்பதால் மேலும் நாம் ஆராய்வுகளை செய்ய வேண்டும். ஏனென்றால் கல்வி தடை இருந்தாலும் தடையை தாண்டி வரக்கூடிய அமைப்பினை இந்த சூரியன் புதன் இணைவு இந்த புத ஆதித்யா யோகம் ஏற்படுத்திவிடும். சரி, அந்த வகையிலே 4ஆம் பாவகத்தை தாண்டி 9ஆம் இடத்தை பார்ப்போம். இந்த 9ஆம் இடத்துக்குரிய உயர்நிலை கல்வி அந்த காலேஜ் லெவல் 9 கூடயும் 8ல இருக்கான். +2 லெவல்ல பிரேக் அடிச்சு கஷ்டப்பட்டு சிரமம் போட்டு அட்டம் பண்ணி காலேஜ் லெவல் போயிடுறாரு. ஆனா அங்கேயும் தேக்கம், 9 கூடையும் 8ல இருக்கான். சரி, அந்த குருவாகப்பட்டவர் யாருடைய சாரத்தில் இருக்கிறார் என்றால் ராகுவுடைய, அதாவது துண்டிக்கக்கூடிய ராகு பகவான் பார்த்தீங்கன்னா துண்டிப்பார். கேது, அதாவது ராகு பகவான் ஒரு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி வெட்டி விட்டுருவாரு, கேது சுருக்குவார் தையல் போடுற மாதிரி. இப்போ அந்த வகையிலே இந்த குருவாகப்பட்டவர் ராகுவின் சாரத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்த 9ஆம் பாவகத்தை யாரேனும் சுபகிரகங்கள் பார்க்கிறதா என்று பார்க்கும்போது லக்னத்திற்கு சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானின் பார்வை 9ஆம் பாவகத்திலே படுகிறது. அந்த வகையிலே இந்த டிகிரி லெவலில் ஒரு இன்கம்ப்ளீட் நிலைக்கு வந்து விட்டார் இந்த ஜாதகர். சரி, இந்த ஜாதகருக்கு அதாவது வீடு வண்டி வாகன சேர்க்கை அமையுமா என்று பார்க்கும்போது 4ஆம் இடத்த அதிபதி தனக்கு 3ல இருக்கிறார். அதே நேரம் அவர் தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கிறார். 4ஆம் பாவகத்தை இந்த குரு பகவான் பார்க்கிறார். இந்த குருவாகப்பட்டவர் லக்னத்திற்கு பாக்யாதிபதி அல்லவா? இந்த பாக்யாதிபதியின் பார்வை நாளிலே படும்போது ஜாதகனுக்கு வீடு வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். இருப்பினும் இந்த 4ஆம் இடத்தில் மாந்தி இருந்தால் அவன் வாங்கக்கூடிய மண்மனையிலே பார்த்தோமேனால் பிரேத ஆத்மா என்று சொல்லக்கூடிய, அதாவது அந்த இடத்தை வாங்குவதற்கு முன்னர் அந்த இடம் ஒரு 20 வருடம் 30 வருடத்திற்கு முன்னர் என்ன நிலையில் இருந்தது, அதாவது ராஜா காலங்களிலே அந்த இடத்திலே ஏதேனும் தண்டனைகளை கொடுத்து பிரேதங்களை புதைத்தார்களா என்றெல்லாம் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். இப்படி நாளிலே மாந்தி இருந்தால் அவன் வீட்டுக்கு கீழே ஏதேனும் ஒரு பிரேதாத்மா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த நாலாம் பாவகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே தடையை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சரி, இந்த ஜாதகர் படித்தவரா படிக்காதவரா என்ற கேள்வியை எழுப்பினோம். இந்த ஜாதகர் படித்தவர் தான். ஆனால் தடைகளை தாண்டி வந்தார். அந்த தடைகளை தாண்டி வரக்கூடிய அமைப்பு சூரியன் புதன் இணைவு கொடுத்தது. சரி, இந்த ஜாதகருக்கு தற்சமயம், அதாவது இந்த ஜாதகர் மீது ஒரு வழக்கு பதியப்பட்டது, ஒரு பொய்யான வழக்கு இந்த ஜாதகன் மீது பதியப்பட்டது. அது எந்த திசை காலங்களிலே அவன் மீது வழக்கு பதியப்பட்டது என்பது தொடர்பான விவரத்தையே நாம் இன்று விரிவாக பார்க்க வருகிறோம். இந்த ஜாதகர் பார்ப்பதற்கு லக்னத்தை நாம் பார்க்கும்போது லக்னாதிபதி சந்திரன் பாதகம் ஏறியிருக்கார். தானே வழியக்க பாதகங்களை தேடிக்கொள்ளக்கூடியவர். அவரோடு கேது நீசம் அடைந்த ஒரு கிரகம் இருக்கிறது. அதனை காட்டிலும் செவ்வாய் பகவான் அந்த லக்னாதிபதியான சந்திரனை பார்க்க, அப்ப குணாதிசயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அவசர முடிவு எடுக்கக்கூடியவராக இருப்பார், ஒரு கோபதாப உணர்வு நிறைந்தவராக இருப்பார். இது அவருடைய குணம். யாரேனும் சுப கிரகங்கள் பார்க்கிறதா என்று பார்க்கும்போது யாரும் பார்க்கவில்லை. சரி, இவருக்கு அந்த நாம் சொன்ன அந்த பொய்யான வழக்கு பதியப்பட்ட காலம் என்று பார்க்கும்போது ராகு திசையில் சூரிய புத்தியிலே வழக்கு பதியப்பட்டது. சரி, இந்த ராகு பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கும்போது ராகு பகவான் பார்ப்பதற்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். பொதுவாக இந்த ராகு கேதுகளை பலனெடுக்கும் போது எல்லோருமே பலனெடுப்பதிலே கொஞ்சம் சிறிது தவறுதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். காரணம், நாம் ராகு பகவானை பலனெடுக்கும் போது ராகு பகவானுக்கு சொந்தமாக வீடு கிடையாது என்பதால் அந்த ராகு பகவான் தான் அமர்ந்த வீட்டின் அதிபதி போல செயல்படுவார். அந்த வகையிலே இங்கு அவர் அமர்ந்திருக்கக்கூடிய மனை என்று பார்க்கும்போது விருச்சிக மனையிலே அமர்ந்திருக்கிறார். இந்த விருச்சிக மனைக்கு சொந்தக்காரனான இந்த செவ்வாயும் அவனோடு கூடி அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த ராகு பகவான் செவ்வாயை போல செயல்படுவார். அப்போ இங்கு ராகு பார்த்தோமேனால் 5, 10 என்ற இரண்டு ஆதிபத்தியங்களுக்கு சொந்தக்காரர். அவர் எங்கே உட்கார்ந்திருக்கார்? 5ஆம் இடத்திலே உட்கார்ந்திருக்கார். இந்த வீடு கொடுத்தவன் நல்ல நிலையில இருக்கிறானா என்று பார்க்கும்போது செவ்வாயாகப்பட்டவர் விருச்சிகத்திலே கேட்டை 1ஆம் பாதத்திலே அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் அனுசம் 4ஆம் பாதத்திலே அமர்ந்திருக்கிறார். அந்த வகையிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய பாகை என்று பார்க்கும்போது 15 டிகிரி சம்திங் அதுல ராகு அமர்ந்திருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் 18 டிகிரியில இருக்கார். அப்போ இந்த ராகுவுக்கு அருகில் வெகு அருகில் வரக்கூடிய, அதாவது ஒரு 15 டிகிரி 18 டிகிரி வரை, 13 to 18 டிகிரிக்குள் எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தின் காரகத்துவங்களை ராகு பகவான் எடுத்துக்கொண்டு அவரை போல இவருடைய ஸ்தான பலத்தின் உள்ளே இவருடைய காரகங்களை வெளிப்படுத்துவார். அந்த வகையிலே இந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் ராகுவின் பிடியிலே பீடிக்கப்பட்டு இருக்கிறார். அப்போ இந்த பஞ்சமாதிபதி செயல்படுத்த மாட்டார், செயல்பட முடியாத கண்டிஷனிலே இருக்கிறார். சரி, இந்த ராகு யாருடைய சாரத்தில் இருக்கிறார் என்று பார்க்கும்போது இந்த ராகு ஆகப்பட்டவர் அனுஷம் நட்சத்திரத்தில், அதாவது சனி பகவானின் சாரத்திலே இருக்கிறார். இந்த சனி பகவான் யார் என்று நாம் ஏற்கனவே சொன்னோம், அவர் அட்டமாதிபதி. அந்த வகையிலே 8ஆம் இடத்து அதிபதியின் வேலைகளை செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த வகையிலே சனி பகவான் லக்னத்திற்கு 7, 8 என்ற 2 ஸ்தானங்களுக்கு அதிபதியாகி அவர் 12ஆம் இடம் என்ற விரயஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். இப்படி 8, 12 தொடர்பு என்பது பார்த்தோமேனால் 8 என்பது ஆயுள் ஸ்தானம், அதே நேரம் அவமானங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடம் என்பது பார்த்தோமேனால் ஒரு சிறைச்சாலை, மருத்துவமனை, விரயம் இவற்றை எல்லாம் குறிக்கக்கூடியது 12ஆம் பாவகம். 8ஆம் பாவகம் என்பது அதாவது வழக்கு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், அவமானம் இவற்றை எல்லாம் குறிக்கக்கூடியது 8ஆம் பாவகம். இந்த ராகு பகவான் சனி பகவானின் சாரத்திலே அமர்ந்து எட்டுக்குடையவன் போல செயல்பட்டார். 8ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்திலிருந்து 12ஆம் பாவகம் இயங்கியது. இப்படி 12ஆம் பாவகம் இயங்கும் போது ஜாதகனுக்கு அவருடைய திசை காலங்களிலே ஒரு வம்பு வழக்குகளை ஏற்படுத்தி ஒரு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லி அலைகிற மாதிரி, நீதிமன்ற வாசலை மிதிக்கிற மாதிரி. அதே நேரம் இந்த 12ஆம் இடம் என்பது சிறைச்சாலைக்குரிய ஒரு இடம். அப்போ வழக்கு ஏற்பட்டு 8, 12 தொடர்பு என்பது வழக்கு ஏற்பட்டு சிறைச்சாலை செல்லக்கூடிய நிலையினை இந்த ராகு பகவான் தீர்மானம் செய்து வைக்கிறார். அதே நேரம் இந்த புத்திநாதனான சூரியனாகப்பட்டவர் இந்த ராகு திசையிலே சூரிய புத்தியிலே அவருக்கு வழக்கு ஏற்படுகிறது. இந்த சூரியனை பொறுத்தவரை பார்த்தோமேனால் லக்னத்திற்கு அவர் தனாதிபதி, தன குடும்ப வாக்குஸ்தான அதிபதி. இங்கு ரெண்டு கூடைய இந்த சூரியனாகப்பட்டவர் 6ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். அந்த வகையிலே அவர் 6ஆம் பாவகத்தை இயக்குகிறார். 6ஆம் பாவகம் என்பது வம்பு, வழக்கு, எதிரிகள், கடன், நோய் இது போன்ற ஒரு சிரம பலனை ஏற்படுத்தும். அந்த வகையிலே இந்த சூரியன் ஆகப்பட்டவர் அமர்ந்திருக்கக்கூடிய சாரம் என்று பார்க்கும்போது சூரியன் ஒரு வலுவான சாரத்திலே அமர்ந்திருந்தார் என்றால் ஒரு நற்பலன்களை செய்திருப்பார். அவரோ கேதுவின் சாரத்திலே இருக்கிறார். இங்கு அந்த கேதுவாகப்பட்டவர் பாதக நிலையிலே நீச பலன் இருக்கிறார். அப்போ மிகச்சரியாக ராகு திசை சூரிய புத்தியிலே 6ஆம் பாவம் இயங்கியது. அதே நேரம் இந்த சனி பகவான் 12ஆம் பாவகத்தை இயக்கினார். இந்த செவ்வாய் பஞ்சமாதிபதியாக இருந்தாலும் தன்னுடைய வேலையை செய்ய முடியாத ஒரு நிலை. அதே நேரம் இந்த ராகுவை யாரேனும் சுப கிரகங்கள் பார்த்திருந்தால் இந்த ராகு கட்டுப்பட்டு இருப்பார். அந்த வகையிலே இங்கு இந்த 5ஆம் பாவகத்தை யாரேனும் பார்க்கிறார்களா என்று பார்க்கும்போது சந்திரன் பார்க்கிறார். சரி, இந்த சந்திரன் வளர்புறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா என்று பார்க்கும்போது இங்கு சந்திரன் ஆகப்பட்டவர் சூரியனிலிருந்து பார்த்தோமேனால் 6 கட்டங்களுக்குள்ளே இருக்கார். வளர்பிறை சந்திரன் தான் நல்ல வளமாக இருக்கிறார். அதே நேரம் உச்சபலத்தை தாண்டி, அதி உச்சபலத்தை தாண்டி சற்று பின்னடைவில் இருக்கிறார். அந்த வகையில் இந்த சந்திரன் ராகுவை பார்க்கும்போது இந்த ராகு ஏன் கட்டுப்படவில்லை என்று பார்க்கும்போது, பொதுவாக இந்த சூரிய சந்திரன்களை விழுங்கக்கூடிய ஆற்றல் வல்லமை எல்லாம் இந்த ராகு பகவானுக்கு உண்டு. இந்த வகையிலே இந்த சந்திரனுடைய பார்வைக்கு பெரிய அளவிலே பங்களிப்பு, பெரிய பலாபலனை இந்த ராகு கொடுக்க மாட்டார். காரணம், இந்த நவகிரக நாயகர்களே முழு முதற் கிரகமான சூரியனை விழுங்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும், அதுபோல சந்திரனை விழுங்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் ராகு பகவானுக்கு உண்டு. அதே நேரம் இங்கு ராகு ஆகப்பட்டவர் உச்ச பலத்தில் இருக்கிறார். அந்த வகையிலே ராகு உச்ச பலம் பெற்று ஐந்தாம் பாவகத்தில் இயங்கும் போது அந்த ஐந்தாம் பாவகத்தை விரிவடைய செய்வார். இப்போ அந்த ஐந்தாம் பாவகத்தை இயக்கும் போது என்னென்ன பலன்களை செய்வார் என்று பார்க்கும்போது, ஐந்தாம் பாவகம் இயங்கும் போது இந்த ஐந்தாம் பாவகத்திற்கு திரிகோணமான 1 5 9 இயங்க ஆரம்பிக்கும். அந்த வகையிலே இந்த 1 5 9 இயங்கினால் என்ன நடக்கும் என்று பார்த்தால், ஒன்னாம் பாவகம் இயங்கினால் அது இரண்டாம் பாவகத்திற்கு விரயஸ்தானம், வருமான இழப்பு. ஐந்தாம் பாவகம் இயங்கும் போது பார்த்தோமேனால் நாலாம் பாவகத்திற்கு அது, அதாவது ஆறாம் பாவகத்திற்கு அது விரயஸ்தானம். அதே நேரம் நாலாம் பாவகத்திற்கு அது வரவு ஸ்தானம். அதே நேரம் ஒன்பதாம் பாவகம் இயங்கும் போது அது 10ஆம் பாவகத்திற்கு தடையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு பாவகம் அதன் ஒவ்வொரு பாவகத்தையும் அதன் முந்தைய பாவகம் தடுக்கும். அந்த வகையிலே ஒன்பதாம் பாவகம் இயங்கும் போது 10ஆம் பாவகத்திற்கு ஒரு தடையை ஏற்படுத்தும், தொழில் தடையை ஏற்படுத்தும். அதே நேரம் இங்கு ராகு பகவான் யாருடைய சாரத்தில் இருக்கிறார் என்று பார்க்கும்போது அங்கு அவர் அமர்ந்திருப்பது எட்டாமாதிபதியான சனியுடைய சாரத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்த சனி பகவான் வக்ரகதியிலே அமர்ந்து 12ஆம் இடத்திலே ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கார். அவரை பாருங்க, சுக்ரன் பார்க்கிறார். அவரே இந்த சுக்ரன் வந்து பாதகாதிபதி. பாதகாதிபதியின் பார்வை நன்மையை சேருமா? நன்மை தராது. அடுத்து புதன் பார்க்கிறார். யாரு? விரயாதிபதியும் பார்க்கிறார் சனியை. அப்போ விரயங்கள் மேலும். அப்ப 12ஆம் பாவகம் இயங்குகிறது. இந்த 12 குடையவனும் பார்க்கிறான், பாதகாதிபதியும் பார்க்கிறான். அதே நேரம் சரள குணங்களுக்கு 2 7 என்பது மாராகத்தை கொடுக்கக்கூடிய அந்த கிரகங்களாக இருக்கும். அதாவது 2 7 என்பது மாறா, அதாவது 2 7 கூடையவர்கள் திசை வரும்போது மாராகத்தை, அதாவது மரணத்திற்கு ஒப்பான கண்டம். சரளகணத்திற்கு 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி மாராகால் ஆவார்கள். மாராகாதிபதி பிரபல மாராகாதிபதி. அந்த வகையிலே இந்த சூரியன் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். விரையாதிபதி புதன் தன்னுடைய பாவகத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். அதே நேரம் பாதகாதிபதியும் 12ஆம் பாவகத்தை பார்த்தார். 12ஆம் பாவகம் வலுவாக இயங்கியது. அங்கு 8 அட்டமாதிபதியான சனி 12ஆம் இடத்திலே அமர்ந்து வழக்கு ஏற்பட்டு சிறை செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டது. இந்த சூரியனாகப்பட்டவர் தனாதிபதி 6ஆம் இடம் வந்தார். குடும்பத்திலே சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய அமைப்பு, கணவர் அவருடைய சங்கடம், தன்னுடைய வாக்காலே பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே நேரம் 6ஆம் பாவகம் இயங்கியது. வழக்கு, வம்பு, கடன், நோய், எதிரி போன்ற அமைப்புகள் கெடுபலன்கள் ஏற்பட்டது. சரி, இந்த கேது, அதாவது இந்த சூரியனாகப்பட்டவர் கேதுவின் சாரத்திலே அமர்ந்திருக்கிறார், அதாவது மூல நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். கேதுவும் பார்த்தோம்னால் பாதகஸ்தானத்திலே இருக்கிறார். அவர் ஒரு நல்ல இடத்தில் இருந்தால் கூட நன்மைகளை செய்யலாம். பாதகம் சென்று அவரும் பலவீனப்பட்டு போட்டார். கேது நீசமடைந்திருக்கிறார். நமக்கு தசாநாதன் எடுத்த முடிவை புத்திநாதன் மாற்ற முடியாது. தசாநாதன் ஆன ராகு பகவான் இந்த பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயை பீடித்து அவனுடைய வேலைகளை செய்ய விடாமல் தடுத்து அவனைப் போல செய்கிறேன் என்று அவருடைய காரகங்களை விடுத்து அவர் ராகுவின் காரகங்களை கொடுத்தார். அந்த வகையிலே அவர் அமர்ந்த சாரநாதன் சனியின் வேலைகளை செய்தார். அப்போ இந்த 8ஆம் பாவகம், அதாவது இந்த 8 குடையவன் 12 அமர்ந்து சிறைச்சாலை செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சரி, இந்த ஜாதகருக்கு வழக்கு பதியப்பட்டு வழக்குகள், அதாவது பொய் வழக்கு பதியப்பட்டு வழக்காடு மன்றம் சென்று விடுகிறது. எந்த காலங்களிலே பொய் வழக்கு என்பது நிரூபணமாகும் என்பதை பார்ப்போம். அடுத்து எந்த திசை புத்தி காலங்களிலே அவருக்கு மாற்றம் ஏற்படும் என்பதை பார்ப்போம். பொதுவாக ஒவ்வொரு பாவகமும் அதன் முந்தைய பாவகத்தை இந்த ஜாதகருக்கு அடுத்து வந்த குரு திசை கேது புத்தியிலே இந்த வழக்கு பொய் வழக்கு என்பது நிரூபணமாகி வழக்கில் இருந்து ஜாதகர் மீண்டார். எந்த வகையிலே அந்த திசை மாறியதும் மாறியது, புத்தி வந்ததும் மாறியது என்பதனை பார்ப்போம். பொதுவாக இந்த குரு திசை என்பது லக்னத்திற்கு 6 9 குடையவன் இந்த குரு பகவான் ஆவார். அந்த வகையிலே இந்த குருவாகப்பட்டவர் அமர்ந்திருப்பது 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த குரு திசை துவங்கியுமே அந்த வழக்கு நிறைவு அடையவில்லை. குரு திசை ஆரம்பித்தும் வழக்கு நிறைவு, கேது புத்தி வரும்போதே அந்த வழக்கு நிறைவடைகிறது. ஆனால் இந்த குரு பகவான் என்ன முடிவெடுத்திருக்கிறார் என்று பார்க்கும்போது 6 8 தொடர்பு, அதாவது வம்பு ஏற்பட்டு வழக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே நேரம் 9ஆம் இடத்திற்கு 8ஆம் இடம் செல்லும் போது பார்த்தோமே ஆனால் பாக்கியஸ்தான அதிபதி 8ஆம் இடம் வருவது ஒரு, அதாவது தந்தைக்கு ஒரு தந்தையை விட்டு பிரியக்கூடிய நிலை, தந்தைக்கு ஒரு செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, பூர்வீக சொத்திற்கு ஒரு விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது மூதாதையர் சொத்தை ஒரு விற்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தும். இப்படி எட்டாம் பாவகம் இயங்குவது சரியில்லைதான். ஆனாலும் இந்த குரு பகவான் தான் அமர்ந்த நட்சத்திர சாரநாதனை போலவும் செயல்படுவார். அந்த வகையிலே இந்த குருவாகப்பட்டவர் சதய நட்சத்திரத்திலே ராகுவின் சாரத்திலே அமர்ந்தார். அப்போ ராகு எங்கே வந்து உட்கார்ந்தார்? ஐந்தாம் பாவகத்தில் உச்ச பலத்தில் வந்து அமர்ந்தார். அப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு பாவகத்தை அதன் முந்தைய பாவகம் தடுக்கும். அதாவது ஒரு பாவகத்திற்கு விரயஸ்தானம் என்று பார்க்கும்போது முந்தைய பாவமாகும். அந்த வகையில இந்த வழக்கிற்கு ஆறாம் பாவகத்திற்கு முந்தைய ஸ்தானம் ஐந்தாம் பாவகத்தை இந்த ராகு உச்ச பலுவோடு இயக்குகிறார். அவரோடு கூடி அந்த ஐந்து கூடையவன் அங்கே அமர்ந்திருக்கிறான். அப்போ வெகு ஸ்ட்ராங்கா வீடு கொடுத்தவனும் வீட்டிலே இருக்கான். அப்போ வெகு ஸ்ட்ராங்காக இயங்குகிறது. இப்படி இயங்கும் போது இந்த ஐந்தாம் பாவம் இயங்கும் போது அந்த வழக்கிலே ஒரு தடையை ஏற்படுத்துவேன் என்று குரு பகவான் முடிவெடுத்தார். ஆனால் மிகச்சரியாக கேது புத்தியிலே அந்த வழக்கு நிறைவுக்கு வந்தது. பொதுவாக கேது என்று பார்க்கும்போது இந்த கோர்ட்டு கேசு வம்பு வழக்கு துன்பங்களை கொடுப்பார். ஆனால் இங்கு கேதுவாகப்பட்டவர் அமர்ந்திருப்பது நீச பலனில் அமர்ந்திருக்கிறார். அதனை காட்டிலும் அவர் அமர்ந்திருக்க கூடிய வீடு 11ஆம் இடம். லக்னத்திற்கு 11ஆம் இடம் என்பது பாதகஸ்தானம். அப்போ ஒரு கிரகம் அங்கு ஏற்கனவே நீசமடைந்து பலவீனப்பட்டது. மேலும் பாதக ஸ்தானத்தில் அமரும் போது கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது இதெல்லாம் அப்போ இந்த கேது பகவான் 11ஆம் இடத்தில் வலுவாக இருந்திருந்தால் ஜாதகனுக்கு இன்னும் கெடுதல்களை கொடுத்திருப்பான். ஆனால் இந்த கேதுவோ நீசமடைந்து பலவீனப்பட்டார். அதனை காட்டிலும் இந்த கேது அமர்ந்த சாரம், அதாவது கேது அமர்ந்த பாவகம் என்று பார்க்கும்போது 11ஆம் இடம். அப்போ அந்த கெட்டவனை நீசமடைந்து மேலும் பாதகத்திலே அமர்ந்திருக்கிறார். அதனை காட்டிலும் பொதுவாக அந்த ராகு கேதுகள் தனக்கு வீடு இல்லாததால் தனக்கு வீடு கொடுத்த அந்த அதிபதி போல செயல்படுவார்கள். அந்த வகையிலே இவர் இந்த கேது சுக்கிரனை போல செயல்படுவார். அப்போ இந்த 11ஆம் இடத்த அதிபதியான பாதகாதிபதி வலுவாக இருந்தால் பாதகங்களை கூட்டுவார். இங்க 11 கூடையவன் தனக்கு 8ஆம் இடத்திலே இருக்கிறார். அதாவது பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்த அதிபதி இந்த பாதகஸ்தானத்தை லக்னமாக பாவித்தீர்கள் என்றால் அவர் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு 8ஆம் இடம். அப்போ பாதகாதிபதி பலவீனப்பட வேண்டும். வீடு கொடுத்தவன் பலவீனப்பட்டான். அதனை காட்டிலும் சனி பகவானின் பார்வையும் படுகிறது. இன்னும் மேலும் பலவீனப்படக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. இந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் பலவீனப்பட்டார். அந்த புத்திநாதனான கேது பாதகத்திலே அமர்ந்தார். அதனை காட்டிலும் அவர் நீச நிலையில் இருக்கிறார். இப்படி அமரும் போது அவர் வீடு கொடுத்தவரும் தனக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து அந்த வழக்கிலே ஒரு தொய்வு நிலை ஏற்பட்டு இது பொய் வழக்கு என்பது ஊர்ஜிதமானது. அதற்கு அடுத்து வந்த அந்த கேது புத்தி முடிகிறது. கேது புத்திக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர புத்தி வருது. அப்ப சுக்கிரன் ஏற்கனவே பாதகாதிபதி, அவரே பலவீனப்பட்டார். சுக்கிர புத்தி இந்த ஜாதகருக்கு பலவீனமா அந்த வழக்குகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணுச்சு. அடுத்து சூரிய புத்தி வருகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 குடையவன் 6ல வந்து உட்கார்ந்துருக்கான். அப்போ அந்த சூரிய புத்திக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவகத்தை இயக்குனுச்சு. அதே நேரம் இந்த சூரியன் ஆகப்பட்டவர் அமர்ந்த சாரம் என்று பார்க்கும்போது இந்த சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய சாரம் கேதுவின் சாரத்திலே இப்போ அவரும் பாதகத்தில் இருந்தார். அடுத்து சந்திர புத்தி வந்தது. சந்திரன் ஏற்கனவே லக்னாதிபதி பாதகம் ஏறி இருந்தார். ஜாதகனுக்கு இப்போ பாத்தீங்கன்னா லக்னாதிபதி 11ஆம் இடம் தொடர்பு ஏற்படுது. பாதகம் அடையும் போது அந்த சந்திர புத்தியும் பெரிய அளவுள்ள ஜாதகனுக்கு பெரிய கெடுபலனை செய்யவில்லை. அந்த வழக்கில் இருந்து விடுதலை கொடுத்து கடைசியாக செவ்வாய் புத்தி வந்தது. செவ்வாய் புத்தி காலங்களிலே அப்போ இந்த வழக்கு முற்றிலுமாக நீங்கி வழக்கிலே ஒரு தடை ஏற்பட்டு இவர் இந்த ஜாதகனுக்கு அதிர்ஷ்டம். 5ஆம் பாவம் இயங்கும் போது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம், உழைப்பில்லாத வருமானம், இது போன்ற அமைப்புகளை கொடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு இந்த பொய் வழக்குக்காக ஒரு டெஃபர்மேஷன், அதாவது காம்பன்சேஷன், ஒரு சமாதானமாக பேசி அரசாங்கமே அவருக்கு ஒரு நஷ்ட ஈடு தொகையை வழங்கியது. வணக்கம். சுக்ரன் ஜோதிட பயிற்சி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இன்றைய தினம் ஒரு ஆணின் ஜாதகத்தினை ஆய்வு செய்தோம். நன்றி, வணக்கம்.